ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அநேக சொந்தங்கள் நம்மை மறந்து விடுகிறார்கள். பெற்றவர்களை பிள்ளைகள் மறந்து விடுகிறார்கள். சொந்தங்கள் நம்மை மறந்து விடுகிறார்கள். நாம் செய்த உதவிகளை அவர்கள் நினைப்பதே இல்லை. எத்தனை வேகமாய் நம்மை மற்றவர்கள் மறந்து விடுவார்கள் என்பதை நாம் உணர்ந்து விட்டாலே போதும், நாம் நமக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுவோம். நம்மிடம் உள்ள திறமைகளை கண்டறியும் ஒரு சிறந்த கருவியாக இருக்கிறது நட்பு என்பது. நட்பு ஆழ்கடல் போன்றது. கரையில் தேடினால் சிப்பிகள் கிடைக்கும், மூழ்கி தேடினால் உங்களைப் போல பொன்முத்துக்கள் கிடைக்கும். அப்படித்தான் கிடைத்திருக்கிறீர்கள் சாயி சொந்தங்கள் இந்த சாய்ராம்ஜிக்கு. நண்பர்களின் தவறுகளை பெரிதாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். ஏனென்று சொன்னால் நண்பர்கள்தான் உங்கள் உணர்வுகள், உறவுகள் அல்ல. அவர்கள்தான் உணர்வுகள். உலகில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் கட்டாயம் இருக்க வேண்டிய விஷயங்கள் அதில் ஒன்று உணவு, இரண்டாவது உடை, மூன்றாவது இருப்பிடம் மற்றும் நான்காவது தூய்மையான ஒரு நட்பு. வாய்ப்பு சிலருக்கு கிடைத்தும் பயன்படுத்த தெரிவதில்லை, சிலரை பயன்படுத்த விடுவதில்லை. சரியான பாதையில் சரியாக போனாலும் தாய் சொல்வாள், பார்த்து போ என்று. வாழ்க்கை என்பது யாருக்கோ வாழ்ந்து காட்டுவதற்காக இல்லை. நாம் நலமாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்புத்தான் இந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் மற்றவர்களை மதித்து நீ நீயாகவே வாழும் வரையில் மகிழ்ச்சி உன்னோடு இருக்கும். அறிவாளிகளை விட முட்டாள்கள் கூட சில நேரம் வாழ்க்கையில் உயர்ந்து விடுகிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் அப்படி அமைவதும் இல்லை. பிரிந்தவர்களிடத்திலே பேசுங்கள், அளவாக பேசுங்கள். அதிகமாக பேசினால் தொல்லை என்று நினைக்கக்கூடும். வாழும் இந்த வாழ்க்கையில் யாரையும் பகைக்கவோ வெறுக்கவோ வேண்டாம். அன்பை காட்டுங்கள், அனைவரும் மகிழ்ந்து விடுவார்கள். இந்த உலகத்தில் வாழ்க்கை என்பது நிலையானது அன்று. இன்பமும் துன்பமும் இணைந்து நம்மை நல்வழிப்படுத்தவே இந்த வாழ்க்கை நமக்கு அமைந்திருக்கிறது.
அனைவருமே இங்கு இந்த உலகத்தில் யாரோ ஒருவரின் அன்புக்கு ஏங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே நாம் அன்பை கொடுத்து அனைவரையும் மகிழ்வித்து மகிழ்வோம். நாளைய அறுவடைக்கு இன்றே நல்லதை விதைப்போம். நாளைய வெற்றிக்கு இன்றே திட்டமிடுவோம். இன்றே உழைப்போம். இன்று இன்று மட்டும்தான் நம்முடையது. நேற்று மீண்டும் வராது. நாளை நமக்கானதா தெரியாது. இன்று இன்று இன்றுதான் சொர்க்கம், இன்றுதான் நிஜம். இன்று நம்முடைய நாள். இந்த நாள் இனிய நாளாக உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.